எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. மூடின கதவுகள் திறந்திடுவார், காலியான பாத்திரம் நிரப்பிடுவார், தூதர்கள் சேனை இறங்கிடுமே, கர்த்தர் சொன்னது உனக்கு நடந்திடுமே. தூதர்கள் சேனை இறங்கிடுமே, கர்த்தர் சொன்னது உனக்கு நடந்திடுமே. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. அல்லேலூயா. நீங்கள் நம்ப முடியாது, ஆனால் அதிசயங்கள் திடீரென்று உங்களுக்கு நடக்கும். நீங்கள் கவலைப்படாதங்க. ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் ஹல்லேலூயா 16ஆம் அதிகாரத்தில் பவுலையும் சீலாவும் பற்றி நம்ம அதை வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. பவுலும் சீலாவும் பாருங்க, பாவம் செய்யலை. ஹல்லேலூயா. 16ஆம் வாசலில் நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் போகையில் குறி சொல்லுகிற ஆவி கொண்டிருந்த ஒரு குறி சொல்லுகிறதுனால் தன் எஜமானுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். ஒரு பெண் என்ன செஞ்சாலாம், குறி சொல்லிக்கிட்டு இருந்தாளாம். அவ குறி சொல்கிறதுனால அவருடைய எஜமான் அல்லேலூயா அவளை வச்சு நிறைய ஆதாயத்தை பெற்றிருக்கிறான். அந்த பெண்ணு சொல்லியிருக்கிறா, இந்த பவுலும் சீலையும் பார்த்து, அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியே நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். அல்லேலூயா, அல்லேலூயா. இவங்க உன்னதமான ஊழியக்காரங்க, ரட்சிப்பின் வழியே இவங்க போதிக்கிறாங்கன்னு சொல்லி அவள் சத்தமிட்டாளாம். இப்படி அநேக நாள் என்ன செஞ்சாலாம், செய்து கொண்டு வந்தாளாம். ஆனால் பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளை இடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னார். அந்த நேரமே அது புறப்பட்டு போயிட்டான். ஹல்லேலூயா. அதனால அந்த எஜமான் என்ன செஞ்சிட்டாராம், நம்மளுக்கு இனி ஆதாயம் அவ்வளோ வச்சு கிடைக்காது, நம்பிக்கை அற்று போயிட்டுன்னு சொல்லி பவுலையும் சீலையும் பிடித்து சந்தை வெளியில் உள்ள அதிகாரிடத்தில் இழுத்து கொண்டு போனான். ஹல்லேலூயா. அங்கே போய் என்ன செஞ்சான், ஒப்பு கொடுத்தான். யூதர் இந்த மனுஷர் நம்முடைய பட்டணத்துல வந்து கலகம் பண்ணுறாங்க, அவங்க ஒன்றுமே செய்யலை பாருங்க, ஜனங்களை விடுதலாக்கியிருக்காங்க, உன்னதமான தேவனுடைய பிள்ளைகள் பாருங்க. ஆமே, அந்த பிசாசை துரத்தி இருக்காங்க, மக்களுக்கு நன்மை தான் செய்கிறாங்க. ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்களும் நன்மை செய்ததுனால பலவிதமான பாடுகள் அனுபவித்து கொண்டு இருக்கீங்களா? நீங்கள் நன்மை செய்யும் பொழுது உங்களுக்கு தீமை வந்துச்சா? நன்மை செய்து உங்களுக்கு விரோதம் மந்திரவாதம் பண்ணாங்களா? நன்மை செய்து குடும்பத்துக்கு விரோதமாக எழுப்பி வந்து உங்களை வேதனைப்படுத்தினாங்களா? ஹல்லேலூயா. அவங்க நன்மை தான் செஞ்சாங்க பாருங்க. உடனே பாருங்க என்ன செஞ்சாங்க, அடுத்தடுத்து வாசிக்கும் பாருங்க. ஜன கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாக எழும்பினார். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள்.
ஹல்லேலூயா. எப்படி பாருங்க, ஆண்டு ஊழியத்தை தான் செஞ்சாங்க. ஆனால் அடிகள் பாருங்க, அநேக அடிகள், ரெண்டு பேரையும் அடித்தாங்களாம். அடித்தது மாத்திரமல்ல, இன்னைக்கு ஒருவேளை இன்னைக்கு தேவனுக்காக நீங்கள் பாடுபடுறீங்களா? நான் தேவனுக்கு தானே ஊழியம் செஞ்சேன், எனக்கு இவ்வளோ கஷ்டம்னு சொல்லி புலம்புறீங்களா? ஹல்லேலூயா. ஆனால் அடுத்தடுத்து பார்க்கவும் பாருங்க. ஹல்லேலூயா. கட்டளையை அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்கள் உட்காவலரிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழு மரத்திலே மாட்டி வைத்தான். அவங்க கால்களை தொழு மரத்தில் வச்சு என்ன செஞ்சாங்களா? மாட்டி வச்சாங்களே. இவ்வளோ ஒரு வேதனை பாருங்க. ஆனால் அவங்க முறுமுறுக்களை பாருங்க. முறுமுறுக்களை இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் முறுமுறுத்துருதோம். ஐயோ கத்தர் கண்ணு இருக்கா மூக்கு இருக்கா, நான் கஷ்டப்படுறேனே, ஐயோ ஐயோன்னு புலம்புறோம் பாருங்க. முறுமுறுக்கும், டென்ஷன் ஆகிறோம், அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறோம், விசுவாசமான வார்த்தைகளை பேச மறந்துருதோம். ஏன்னா சூழ்நிலை வந்து அப்படி உங்களை நெருக்குகிறதா? ஆனால் பாருங்க, அவங்க ஐயோ ஆண்டவருக்கு தானே ஊழியம் செஞ்சோம், அவருக்கு தானே பாடுபட்டோம், அவருக்காக இப்படி அடிச்சிட்டாங்களே, இப்படி செல்ல கொண்டு போட்டுட்டாங்களே, இனி இயேசு எனக்கு வேண்டாம், ஊழியம் செய்ய மாட்டேன்னு சொல்லி அவங்க முறுமுறுக்களை பாருங்க. மாறாக என்ன செஞ்சாங்க பார்ப்போமா? 25வது வசனத்தில், நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டு அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதில் விலங்கிடப்பட்ட கைகளோடு கூட பாருங்க, அவங்க என்ன செஞ்சாங்களாம்? அதில் தேவனை அதில் துதித்து பாடினாங்களாம், ஜெபம் பண்ணாங்களாம் பாருங்க. துதித்து பாடினாங்கன்னா தேவனை என்ன செஞ்சுருக்காங்க? உயர்த்தி பாடியிருக்கிறாங்க பாருங்க. ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க இந்த மக்களெல்லாம். ஆணீர் அட்சியம் ஆண்டவர் அப்படிதான் ஜெபம் பண்ணியிருப்பாங்களா இருக்கும் பாருங்க. ஜெபம் பண்ணி துதித்து நடு ராத்திரி வேலையில் பாருங்க, காவலில் வைக்கப்பட்டு எல்லாரும் அவங்க சத்தமாக தான் என்ன செஞ்சுருக்காங்க? பாடல் பாடியிருக்கிறாங்க. நீங்கள் சத்தமாக பாடும் பொழுது சத்துரு விழும், சங்கிலி அருந்து விழும் பாருங்க. ஆமாம், நடுராத்திரி அவங்க ஜெபிச்சாங்களாம் பாருங்க. அடுத்து அடுத்து பாருங்க, சிறை சடுதியிலை சிறைச்சாலையின் அஸ்தி பாரங்கள் அசைம்படியாய் பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டன, எல்லாருடைய கட்டுகளும் கலண்டு போயின. அவங்களுடைய கட்டுகள் மட்டும் கலண்டு போகலை பாருங்க. அவங்க பாடி துதிக்கும் பொழுது, ஆமே தேவனை உயர்த்தி பாடும் பொழுது, ஆமே சிறைச்ச அஸ்திபாரங்கள்லாம் அசைஞ்சிச்சான். இன்னைக்கு நீங்களும் இந்த பவுல் சீலா மாதிரி நீங்கள் சத்தமாய் தேவனை துதித்து ஆராதித்து கைகளை உயர்த்தி ஆராதித்து, ஆமே விலங்கிடப்பட்ட கைகளோடு சிறையில், கடன்கிற சிறையில், வியாதி என்கிற சிறையா உங்களுக்கு, பாடுகள் துன்பங்கள் என்கிற சிறையா, மந்திரவாதி என்கிற சிறையா, வியாதி என்கிற சிறையா, தேவ பிள்ளைகளை ஜெபம் பண்ணி துதித்து பாடுங்களேன். நடுராத்திரி பாருங்க, தூக்கத்தை மறந்து, அல்லேலூயா, நடுராத்திரி சபல தரக தூரிபிக்கிறமா துதித்து பாடும்பொழுது கர்த்தருடைய வல்லமை இறங்கிட்டு பாருங்க. சிறைச்சாலை அஸ்தி பாருங்களா அசைந்துதான், கதவுகள்லாம் தானா திறவுண்டுட்டான். இன்னைக்கு தேவனை துதித்து பாடும் பொழுது உங்களுக்கு அடைக்கப்பட்ட கதவுகள்லாம் தானாய் திறக்கும். இன்னைக்கு சடுதியாய் அம்மே நீங்கள் நம்ப முடியாது பாருங்க, திடீரென கர்த்தர் உங்களுக்கு கதவுகளை திறக்க போகிறார். அம்மே நீங்கள் இடம் கொடுங்க, உங்கள் வாயை பெரிய வாயை திறந்து நீங்கள் துதிங்க தேவ பிள்ளைகளை. அம்மே முறுமுறுத்துக்கிட்டே இருக்கிறாதங்க, முறுமுறுக்காதங்க. இவங்க முறுமுறுக்கலை பாருங்க. அல்லேலூயா. சிறைச்சாலைக்கார் நித்திரை தெளிந்து சிறைச்சாலை கதவுகள்லாம் திறந்திருக்கிறதை கண்டு கட்டுண்டல் ஓடி போனால் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்ய கொள்ள அவ்வளோ ஒரு வல்லமை இறங்கிட்டு பாருங்க. சிறைச்சாலையில் கதவு, இன்னைக்கு நம்ம வீட்டில் படுத்திருக்கோம், நம்ம கதவு தானாக திறக்குன்னு வச்சுக்கிடுங்க, எப்படி பயப்படுவோம்? தானாக கதவு திறந்துட்டுன்னு சொல்லி. அதே மாதிரி பாருங்க, அங்கே இருக்க அந்த சிறைச்சாலை தலைவன் என்ன செஞ்சான்? அல்ல இல்லை, சிறைச்சாலைக்காரன் கதவுலாம் தானாக திறந்துட்டு இவங்க ஓடி இருப்பாங்க சொல்லி, அவன் நாளைக்கு என்னையே தான் சொல்லுவாங்க சொல்லி அவனை என்ன செஞ்சுருக்கான், கொல்றதுக்கு போயிருக்கான் பாருங்க. ஆனால் பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம். அல்லேலூயா. உன்னை தீபங்களை கொண்டு, அந்த நம்ம இந்த நாட்களை மாதிரி அந்த நாட்களில் கரண்ட்டுலாம் கிடையாது, தீபம் தான் நிறையா வச்சுக்கோங்க. தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலு சீலாவுக்கு முன்பாக விழுந்து. அல்லேலூயா. ரட்சிக்கப்படுறாங்க, என்ன செய்யணும் எப்படி பாருங்க, ஒரு மாற்றம் வந்துட்டு போட்டு அடித்தாங்க, நொறுக்குனாங்க, சிறையில் போட்டாங்க. இன்றைக்கி தேவ பிள்ளைகளே, உங்கள் வீட்டில் ஒருவர் எழும்பி நீங்கள் பாட ஆரம்பிச்சிட்டா உங்கள் வீட்டில் அதிசயம் நடந்துடும். கணவன் மனைவி பிள்ளைகளை சேர்ந்து நீங்கள் பாடல் பாடுங்க, உங்கள் வீட்டில் அற்புதம் திடீர்னு அற்புதம் நடக்கும். கவலைப்படாதங்க, இவ்வளோ வருஷமா எத்தனை நாட்களா இவ்வளோ நான் பாட அனுபவிக்கிறேனே, ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லி பாடி அம்மை கலங்கி கொண்டு இருக்கீங்களா? இன்று பாருங்க, அல்லேலூயா, ஒரு இரவு பாருங்க, நடு ராத்திரி நீங்கள் செபித்து தேவனை துதி சத்தமாய் பாடுங்களேன், சத்தமாக பாடி துதிச்சு பாடுங்க. பாட முடியாதுதான், இருக்க சூழ்நிலையை பார்த்தா பிரச்சனையை பார்த்தா எங்கெங்கே போய் பாடுறது ஆமென் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் பவுலும் சீலாவும் தேவனுக்காக தான் பாருங்க பாட அனுபவிச்சாங்க. தேவனுக்காகவே தேவனை துதித்து அவரை பாடும் பொழுது அமை கதவுகள் இன்னைக்கு உங்களுக்கு திறக்காத கதவுகள் உங்களுக்கு திறக்கும், அடைக்காத அல்ல அடைப்பட்ட வாசல் திறக்கப்படும், வராத நன்மை வீடு தேடி உங்களுக்கு வரும். நீங்கள் செபிச்சு பாருங்க, துதிச்சு பாருங்க, நம்ப முடியாது பாருங்க. ஏன்னா அப்படி பைபிளை போட்டுக்க அவங்க நம்ப முடியாத ஒரு அதிசயம் திடீரென்று நடந்துட்டு பாருங்க. சிறையில் கொண்டு போட்டாங்க. ஆனால் ஒருவேளை பாட செபிக்க மறந்துட்டாங்கன்னா வருஷ கணக்கில் உள்ளே இருந்திருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் ஒருவேளை ஆமென் பல வருஷங்களை பாடுபட்டு கூட தேவனை துதித்து பாருங்களேன். தேவ பிள்ளைகளை சோர்ந்து போகாதாங்க. நீங்கள் பாடல மூழ்கி போக மாட்டீங்க. திடீர்னு உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும், திடீர்னு உங்களுக்கு பிரச்சனை வரும், திடீர்னு செங்கடல் பிளக்கும், திடீர்னு பாருங்க கதவுகள் உங்களுக்கு திறக்கும், அதிசயம் நடக்கும் பாருங்க. அங்கேயே பாருங்க ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாயிட்டான் பாருங்க. அடைச்சி போட்டாங்க, இனி அவ்வளோதான் சொல்லி அவங்க நினைக்கல. தேவனை துதித்து பாடினாங்க. ஆமென். அவங்க எல்லாரும் நினைச்சாங்க ரட்சிக்கப்பட்டாங்க. ரட்சிக்கப்பட ஆண்டவர் மாதிரி என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ சொல்கிறாங்க, நீ விசுவாசி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ விட்ட ரட்சிக்கப்படும் சொல்லி. ஆமென், அல்லேலூயா. அதில் புள்ள வாசிக்க பாருங்க இருக்குது, அழகாக பாருங்க. நீங்களும் இந்த நாட்களில் கூட தேவனை துதித்து பாடுங்க. தேவ பிள்ளை அவரை உயர்த்தி பாடுற இடத்துல கதவுகள் திறக்கப்படும். ஆமென். பிசாசு நடுங்கும், சாத்தான் ராட்சியம் அசையும்.
சிறைச்சாலையின் அஸ்திபாரங்களை அசைஞ்சிச்சாம். இன்னைக்கு உங்களுக்கு விரோதம் வைக்கப்பட்ட அந்த சிறையின் அஸ்திபாரங்கள் அசையும். அற்புதம் உங்களுக்கு நடக்கும் பாருங்க. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கற்பாறை நீரூற்றாய் மாறிடுமே, உன் பள்ளத்தாக்கை தண்ணீரால் நிரப்புவாரே, அதிசயப்பட்டு நீயும் பூரிப்பாயே, ஒத்தாசையும் சகாயமும் வந்து சேருமே. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமே, ஆராய்ந்து முடியாத எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே, உங்கள் வீட்டில் நீங்கள் அசைவாடுங்கப்பா, நீங்கள் அசைவாடுங்கப்பா, நீங்கள் அசைவாடுங்க ஏசப்பா, அசைவாடுங்கப்பா. கவலையோடு இருக்கிறாங்கப்பா, பிரச்சனைகள், பாடுகள், கடன், வியாதி, ஆமென். நல்ல வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை, நாலு சுவரில் உட்காந்து அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா. இன்னைக்கு பாட வைங்க ஏசப்பா, துதிக்க வைங்க ஏசப்பா. சஞ்சலம் தவிப்பு ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த மந்திரவாத கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் ஒட்டைக்கிறேன். பாவங்கள் சாபங்கள் இயேசுவே ரத்தத்தினால பிள்ளைகளை கழுவி சுத்தமாக்குங்கப்பா. நன்றி. அக்கினி இறங்கட்டும், அக்கினி, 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 வல்லமை, வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. உங்கள் வீட்டில் வல்லமை இறங்கட்டும். இன்னைக்கு பாடுற வல்லமை இறங்கட்டும், துதிக்கிற வல்லமை இறங்கட்டும். சாத்தான் ராஜனிக்கு அசையட்டும் ஐயா. அப்படியா நம்முடைய பிள்ளை பாட வைங்கப்பா, துதிக்க வைங்க ஏசப்பா. விசுவாச கேடகத்தை எடுப்பார்களாக. வல்லமை, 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 வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். பவுலும் சீலாவும் பாடி துதிக்கும் பொழுது சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் அசைந்தது போல இன்னைக்கு சாத்தான் ராஜ்யம் இந்த பிள்ளைக்கு விரோதமாக அசையட்டும் ஐயா. ஆமென். கதவுகள் திறக்கப்பட வேண்டிய ஏசப்பா. கடன் பிரச்சனை மாற, கடன் ஆமென் அடைக்கப்பட, வழி திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். வியாதிகள் பேய்கள் ஓட அற்புதம் நடக்கட்டும் ஐயா. ரத்தத்தின் வல்லமை இந்த குடும்பத்தில் இறங்கட்டும் ஐயா, இறங்கட்டும் ஐயா. பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். வல்லமை இறங்கட்டும் ஐயா. வல்லமை வர, வல்லமை, வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டும், இறங்கட்டு, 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 இறங்கட்டும். அல்லேலூயா. கணவன் மனைவி சண்டை மூட்டுற ஆவி எரியட்டும், ஒரு மனம் உண்டாகட்டும் ஏசப்பா. டென்ஷன், கோபம் எல்லாம் நீ எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ராபா ஷபா லதா ரகா தூ ரிவி கரபா. பவுலையும் சீலாவையும் பாட வைத்தீரே, சிறையிலே நள்ளிரவில் ஜெபிக்க வைத்தீரே. கதவு திறந்தன, கட்டுகள் உடைந்தன, காக்கும் தெய்வம் நீர் இருக்க கவலை பயம் எனக்கு எதற்கு? உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும்? அழைச்சது நீங்க, நடத்தி செல்வீங்க. ஹல்லேலூயா. நன்றிப்பா. பவுலும் சீலாவும் பாடினாங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை பாட வைங்கப்பா. அவங்க முறுமுறுக்கலப்பா. உங்க ஊழியத்துக்கு தானே செஞ்சோம், உங்க ஊழியத்துக்காக அடிக்கப்பட்டோம், உங்க ஊழியத்துக்காக நாங்கள் சிறையில் கிடக்கிறோமே சொல்லி முறுமுறுக்கலப்பா. மாறாக தேவனை துதித்து பாடின வேளையில அற்புதம் நடந்துச்சு ஏசப்பா. அதே மாதிரி உம்முடைய பிள்ளை முறுமுறுக்காதபடி இருக்கிற நிலைமையில நான் எங்கள் அப்பாவை நோக்கி செபிப்பேன், நான் துதிப்பேன்னு சொல்லிப்பா அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, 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 ஊற்றுங்கப்பா. கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், சொல்லி தாரும் ஆவியானவரே. அல்ல கவலை கண்ணீர் மறந்து துதிக்க வைங்கப்பா, செபிக்க வைங்க ஏசப்பா. நன்றி. வல்லமை, வல்லமை, வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. தீபாக்கரவா சந்தர தீபாக்கரவா. ஹல்லேலூயா. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும். பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம், இரவை காண செய்தீரே ஸ்தோத்திரம். தூக்கத்தை கொடுங்கப்பா, சந்தோஷம் கொடுங்க, சமாதானம் கொடுங்க, மகிழ்ச்சி கொடுங்க, பணம் கொடுங்க, நிம்மதி கொடுங்க ஏசப்பா. ஆமென். வீட்டில் சமாதானம் பெருக்கெடுத்து ஓடட்டும், மகிழ்ச்சி பெருக்கெடுத்து ஓடட்டும், கடன் பிரச்சனை மாறட்டும், வியாதி, பேய், தந்திரம், மந்திரம், பொல்லாத மக்களுடைய எல்லாம் சூழ்ச்சி எரிஞ்சு சாம்பலாகட்டும். எலியாவின் தேவன் வீட்டுக்குள்ள இறங்குங்கப்பா. அவங்க வீடு ஜெப வீடாய் மாறட்டும் ஐயா, சந்தோஷம் வீடாய் மாறட்டும் ஏசப்பா. கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளை சேர்ந்து செபிக்க வைங்கப்பா, சேர்ந்து செபிக்க வைங்கப்பா, வைங்க, வைங்க. அக்கினி இறங்கட்டும். ஒடுக்குன ஒளிஞ்சு போவானாக, பொன்னகரி ஒளிஞ்சு போவானாக, எதிர் சக்தி எல்லாம் நீ எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. வல்லமை, வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. கண்ணீரை துடைங்க ஏசப்பா. உம்முடைய பிள்ளை ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.